சி விக்னேஸ்வரனின் நலம் விசாரிக்க சென்ற ஜனாதிபதி என்பதாக தினகரன் பத்திரிகையை தந்திருக்கிற செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் இதன் போது என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பது தொடர்பாக சில தகவல்கள் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக அவர் சுயநமுற்றிருந்த நிலையில் இந்த கூட்டங்களிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தார். எனவே தமிழர் தரப்பில் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்த முடியுமா என அந்த பெயரை அறிவிக்க முடியுமா என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே tamil மக்கள் தேசிய கூட்டமைப்பு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரனிடம் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார். மூன்று நாள் பயணமாக வடக்குக்கு வந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று முன்தினம் மாலை பாராளுமன்ற உறுப்பினர் சி விக்னேஸ்வரன் யாழ் இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடி இருக்கிறார். நீண்ட நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பு தொடர்பில் விக்னேஸ்வரன் எம்பி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, யாழ்ப்பாணம் வந்துள்ள ஜனாதிபதி என்னை வந்து சந்தித்திருந்தார். அவர் வந்திருந்த கூட்டங்களுக்கே நான் பேசவில்லை. இருந்தும் அவர் என்னை வந்து சந்தித்தமைக்கு என்ன காரணம் என பலரும் நினைப்பார்கள். எனது உடல்நிலையை அறிந்து கொள்வதற்காகவே தான் வந்ததாக அவர் சொல்லியிருந்தார். அப்படியாகத்தான் சந்திப்பில் சில விடயங்கள் குறித்து பேசியிருந்தோம். இந்த சந்திப்பை அரசியல் சந்திப்பு என சொல்ல முடியாது. வடகிழக்கு மக்களை பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவது சம்பந்தமாகத்தான் அவரது கருத்துக்கள் இருந்தன. ஆனால் அரசியல் ரீதியான விடயங்கள் என்று வருகிற போதும் கூட அதனையும் பொருளாதாரத்துக்குள்ளேயே அவர் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் சம்பந்தமாக பேச்சு வந்தபோது நீங்கள் ஒரு பொது வேட்பாளரின் பெயரை தீர்மானிக்க முடியுமா என என்னிடம் அவர் கேட்டார். அதன் தொடராக உங்களால் அது முடியாது என்றவாறாக கதைத்தும் இருந்தார். அதாவது tamil மக்கள் சேர்ந்து ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்தக்கூடிய ஒற்றுமை அல்லது ஒருமித்த தீர்மானத்தை எடுக்கக்கூடிய தகுதி தகமை இல்லை என்ற முறையில் அவர் பேசியிருந்தார். இவ்வாறு அவர் கூறிய போது நான் சிரித்துவிட்டு எனக்கு அதை பற்றி தெரியாது என்றும் அதற்கான குழுக்கள் யாரை நிறுத்துவது என்பது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதனை அவர்கள் தான் தீர்மானித்து எங்களுக்கு கூற வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தேன். பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கு மற்ற இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை மற்ற sinhala வேட்பாளர்களுக்கு அளிப்பதையும் அவர் வரவேற்றார். ஆனால் எங்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது என்பதுதான் அவருடைய ஒட்டுமொத்த எண்ணமாக இருந்தது. தான் இன்னொரு முறை ஜனாதிபதி பதவிக்கு வருவதென்றால் சிறுபான்மையினருடைய ஆதரவு தனக்கு கட்டாயம் தேவை என்பதையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிறுபான்மையினர் அவரிடம் எதிர்பார்க்கின்ற பலதையும் நான் சுட்டிக்காட்டினேன். அதற்கு அவர் மாகாண சபை தேர்தலை கட்டாயம் நடத்தப் போகிறார் என்றும் அதுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தவுள்ளார் என்றும் கூறினார். மாகாண சபையிலும் மத்தியிலும் இருப்பவர்களை சேர்த்து என்னென்ன விடயங்கள் நடைபெற வேண்டும் என்றும் பொருளாதார ரீதியான விடயங்களை முன்னெடுப்பது சம்பந்தமாகவும் பேசினார். பதிமூன்றாவது திருத்த சட்டம் சம்பந்தமாக நான் சிலவற்றை கூறினேன். அதாவது பதிமூன்றாவது திருத்தத்தில் போலீஸ் அதிகாரம் இல்லாமல் தான் பதிமூன்று பற்றி நீங்கள் கூறினீர்கள். ஆனால் சஜித் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவேன் என்று கூறியிருக்கிறார். எமது மக்களை பொறுத்தவரையில் அந்த வேற்றுமை உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறினேன். அப்படியில்லை, பதிமூன்றை பற்றி சஜித் கூறும்போது கூட பதிமூன்றில் போலீஸ் அதிகாரத்தை உள்ளெடுக்கவில்லை. அப்படி பதிமூன்றாவது முழுமையாக அமல்படுத்துவது உங்கள் நிலைப்பாடு எனில் அதனை சஜித்திடமே நேரடியாக சென்று கேளுங்கள் என்று ஜனாதிபதி கூறினார். ஆக இது சம்பந்தமாக இருவருக்கும், அதாவது ரணில் சஜித் இடையில் என்ன நடக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. ஆக மொத்தத்தில் இவர்கள் எல்லோரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் போலதான் எனக்கு தெரிகிறது என்பதாக சி வி விக்னேஸ்வரன் இவ்வாறு பேசியிருக்கிற தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம்.